ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி உப்புமா செய்யலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கரு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சதும் இப்போ வந்து வெங் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இட்லியை நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். எடுத்துட்டு அதை இப்போ போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சும்மா நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் காலையில் டிஃபன். எல்லாருக்கும் பாய்.